முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தேர்தல் ஜுரம் வந்துவிட்டதாக அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy குற்றம் சாட்டியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மேற்கு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தல் பயத்தால் முதலமைச்சர் எதையெதையோ பிதற்றி வருவதாக தெரிவித்தார்.
அவர் வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுகிறார் என்று சொல்லுவது அவரை அவரையே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் 520 வாக்குறுதிகளை கொடுத்தவர் அவர்தான். மனசாட்சியோடு அவர் சிந்தித்தால் நாம் தேர்தல் காலத்தில் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றினோமா என்று அவர் மனசாட்சியோடு பார்த்தால் இந்த கருத்தை அவர் சொல்ல மாட்டார். அவருக்கு தேர்தல் ஜுரம் வந்துவிட்டது. அந்த தேர்தல் ஜுரம் வந்த காரணத்தினால்தான், தோல்வி பயம் வந்த காரணத்தினால்தான் தன்னை அறியாமலேயே 220 வெற்றி பெறுவோம், 220 வெற்றி பெறுவோம் என்று அவர் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்.